ஓம் நமோ வெங்கடேஷாய. திருமலா திருப்பதி இன்றைய அப்டேட்ஸ் பார்க்கலாம். இன்றைக்கு காலையில் 10 மணிக்கு செப்டம்பர் மாதத்துக்கு உண்டான ஆர்ஜித சேவா புக்கிங் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. பிரம்மோற்சவம் டேட்ஸுக்கு ஆர்ஜித சேவா ஓப்பன் ஆகலை அண்ட் செப்டம்பர் 7ஆம் தேதிக்கும் ஓப்பன் ஆகலை. சந்திர கிரகணம்ங்கிறதுனால மீதி நாட்களுக்கு ஓப்பன் ஆயிருந்தது. சில டைம் புக்கிங் is in ப்ராக்ரஸ்ன்ட்டு ஒரு எரர் வருது. முன்னாடியெல்லாம் ரீட்ரை கொடுத்தா ஏதாவது ஒரு பாயிண்டில் புக் ஆகும். இப்போ அப்படி புக் ஆகவே மாட்டேங்குது. இப்போ இன்கேஸ் கல்யாணோத்சவம் ட்ரை பண்ணுறப்போ புக்கிங் is in ப்ராக்ரஸ்ன்னு எரர் வருதே, சரி வேறு டேட்டுக்கோ இல்லை வேறு சஹஸ்ர தீபாலங்கார சேவாவோ இல்லை ஆர்ஜித பிரம்மோற்சவமோ ட்ரை பண்ணலான்னா கூட அதே ஆதார் நம்பருக்கு புக்கிங் is in ப்ராக்ரஸ்ன்னு தான் வருது, புக் ஆகாமல். நான் ட்ரை பண்ணேன். உங்களுக்கு இந்த ப்ராப்ளம்க்கு ஏதாவது சொல்யூஷன் தெரிஞ்சால் நீங்களும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஆர்ஜித சேவா செப்டம்பர் மாதத்துக்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. லக்கி டிப்பும் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அடுத்து இப்போது 3 மணி போல் virtual online participation Seva ticket plus அதற்குண்டான தர்ஷன் டிக்கெட் புக்கிங் ஓப்பன் பண்ணுறாங்க. திருப்பதி தரிசன டிக்கெட் கிடைக்கவே மாட்டேங்குதுங்கிறவங்க, குறிப்பாக புரட்டாசியில் சுவாமி தரிசனம் பார்க்கணுன்ட்டு விருப்பப்படுறவங்க ஓரளவுக்கு இந்த டிக்கெட் ஈஸியாக புக் ஆகும் மற்ற தரிசனங்கள் கம்பேர் பண்ணுறப்போ. ஆக்சுவலாக நீங்கள் இந்த சேவா டிக்கெட்டை முதலே பே பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி பே பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதே மொபைல் நம்பரை லாகின் செய்து புக்கிங் ஹிஸ்ட்ரியில் போய் virtualseva கிளிக் பண்ணால் இந்த மாதிரி அவைல் தர்ஷன் லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணி கொஞ்சம் வர்ச்சுவல் க்யூ வெயிட்டிங் டைம் போகும் மினிமமாக. முடிஞ்சதுக்கப்புறம் டேட்ஸ் ஓப்பன் ஆகும். Just date, slot, rules and regulation accept பண்ணால் சீக்கிரமாக அந்த டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் நாங்கள் இந்த சேவா புக் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, இப்போ ஓப்பனில் இருக்கும்போதே சேவா டிக்கெட்டும் புக் பண்ணிட்டீங்க, பே பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா do you want to avail darshan இருக்கும். அதை கிளிக் பண்ணால் அவைலபிலிட்டி பொறுத்து நம்ம புக் பண்ணிக்கலாம். புரட்டாசியில் தரிசனம் பார்க்கணுங்கிறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். 300 ரூபாய் தரிசன டிக்கெட்டும் ஓப்பன் பண்ணுவாங்க. இருந்தாலும் அதை விட இது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் புக் பண்ணுறதுக்கு. தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. என்றைக்கு நம்ம தரிசனம் சேவா டிக்கெட் புக் பண்ணுறோமோ அதுக்கு மறுநாள்லேருந்து தான் தரிசனம் புக் பண்ண முடியும். செப்டம்பர் 1ஆம் தேதிக்கு உங்களுக்கு இந்த வர்ச்சுவல் சேவாக்குண்டான தரிசனம் வேணும் அப்படின்னா சேவா டிக்கெட்டை நீங்கள் ஆகஸ்ட் மாதத்தில் புக் பண்ணிக்கோங்க. அது கூட கல்யாணோத்சவம் மட்டும்தான் அவைலபிளாக இருந்தது, மற்றதெல்லாமே ஃபுல்லாகிடுச்சு. 2 பேருக்கு நீங்கள் புக் பண்ண போகிறீங்கன்னா கல்யாணோத்சவமாக போட்டுக்கிட்டிங்கன்னா லட்டுவோட சேர்த்து உத்தரியமும் ப்ளவுஸ் பிட்டும் லட்டு கவுண்டரில் வாங்கிக்கலாம். ஒரு லாகின்லேருந்து இந்த டிக்கெட் ஒரு தடவை புக் பண்ணி முடிச்சிட்டதுக்கப்புறம் அதே இமெயில் ஐடி மொபைல் நம்பர் லாகின்லேயே அடுத்தடுத்து கூட நீங்கள் தரிசன டிக்கெட் புக் பண்ணிக்கலாம், புக் ஆகும். வேறு எந்த தரிசன டிக்கெட் புக் பண்ணியிருந்தாலும் இந்த டிக்கெட் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 12 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு புக்கிங் தேவை கிடையாது. தரிசனத்துக்கு போகிறப்போ ஸ்கூல் போகிற குழந்தையா இருந்தால் ஆதார் கார்டு இல்லை ஸ்கூல் ஐடி கார்டு வச்சுக்கோங்க, அவங்க கேட்டால் நம்ம காமிக்கணும். சேவா நம்ம டிவியில் தான் பார்க்கணும். 300 தரிசனம் வழியாக சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்கு அனுமதிப்பாங்க. பிரம்மோற்சவத்துக்கு இருக்காது. 7ஆம் தேதிக்கு மோஸ்ட்லி ஓப்பன் பண்ணுவாங்க. இருந்தாலும் பிரம்மோற்சவத்துக்கு உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் ஓப்பன் பண்ணலை பிரம்மோற்சவத்துக்கு virtualseva, அதனால இருக்காதுன்னு சொல்கிறேன். பட் செக் பண்ணிக்கோங்க உங்களுக்கு பிரம்மோற்சவம் டேட்ஸுக்கு வேணும் அப்படின்னா. அதில் இல்லை அப்படின்னா மற்ற நாட்களுக்கு ஓப்பன் ஆகிறப்போ அதில் புக் பண்ணிக்கலாம். புரட்டாசி முதல் சனிக்கிழமைக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. 23ஆம் தேதி வரைக்கும், 17ஆம் தேதியிலேருந்து கூட புரட்டாசிக்கு உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். கிளிப்போர்ட் மெத்தட் யூஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக நம்ம புக் பண்ணிக்கலாம் டிக்கெட். அண்ட் கோத்திரம் கேட்கும். கோத்திரம் கேட்குறப்போ உங்களுக்கு தெரிஞ்சால் உங்கள் கோத்திரம் போடுங்க. இல்லை விஷ்ணு கோத்திரம், விஷ்ணு இல்லை சிவா, உங்களுக்கு எந்த சுவாமி பிடிச்சிருக்கோ அந்த சுவாமி பேரை போட்டுட்டு ப்ரொசீட் பண்ணிக்கோங்க. டைம் ஸ்லாட் 2 மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுவும் இப்போ நீங்கள் 7ஆம் தேதி புக் பண்ண போகிறீங்கன்னா இன்கேஸ் ஓப்பனாக இருந்துச்சு அப்படின்னா ஸ்லாட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா அன்றைக்கி சந்திர கிரகணமாக இருக்கிறதுனால. So this slot was booked by other பில்கிரிம்ங்கிற issue வந்துச்சுன்னா வேறு ஸ்லாட் புக் பண்ணிக்கோங்க. புக்கிங்கில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இன்கேஸ் பே பண்ணிட்டீங்க, ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் உங்களுக்கு பிடிச்ச டேட்டில் டிக்கெட் கிடைக்கல அப்படின்னா இந்த டிக்கெட்டுக்கு மட்டும் 1 இயர் டைம் கொடுக்குறாங்க. நம்ம அடுத்த மாதம் கூட அதே அவைல் தர்ஷன் லிங்க் மூலமாக டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கூட கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அண்ட் கீழ் திருப்பதியில் கொடுக்கக்கூடிய ஸ்லாட்டட் சர்வதர்ஷன் டோக்கன் விஷ்ணு நிவாசம், ஸ்ரீனிவாசம் காம்ப்ளெக்ஸ், பூதேவி காம்ப்ளெக்ஸில் மத்தியானம் 12:30 மணிலேருந்து க்ரௌடு இருக்கிறதா சொன்னாங்க. இந்த 3 இடங்களில் தான் ஸ்லாட்டட் சர்வதர்ஷன் டோக்கன் கொடுக்குறாங்க. அந்த டோக்கனை வாங்கிட்டு நம்ம நடந்தும் போகலாம், கார் ஜீப் பஸ்லேயும் போகலாம். ஸ்ரீவாரி மெட்டில் கொடுக்க வேண்டிய திவ்யதர்ஷன் டோக்கன் இப்போது பூதேவி காம்ப்ளெக்ஸில் கொடுக்குறாங்க. ஒரு நியூஸில் பார்த்தேன், இது டெம்பரவரியாக இங்கே கொடுக்குறாங்க. ஸ்ரீனிவாச மங்காபுரமில் மாற்றுறதுக்கு பெர்மிஷன் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். அது எப்போ மாற்றுவாங்கன்னு தெரில. அதை பற்றின இன்ஃபர்மேஷன் வந்தால் ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு ஸ்ரீவாரிமேட்டோட திவ்யதர்ஷன் டோக்கன் பூதேவி காம்ப்ளெக்ஸில் கொடுக்குறாங்க. மத்தியானம் 3:30 மணி போல் கவுண்டர் ஓப்பன் பண்ணி கொடுக்குறாங்க. டைரக்ட் சர்வதர்ஷனத்தில் சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்கு 24 மணி நேரமாவது ஹெவி க்ரௌடு இருக்குது. சிலாத்தோரணத்துலேருந்து க்யூ ஸ்டார்ட் ஆகிறதா சொல்கிறாங்க. ஸோ டோக்கன் வாங்கிட்டு போகிறது பெஸ்ட் ஆப்ஷன். அப்படி நீங்கள் டோக்கன் வாங்குறதா இருந்தால் மத்தியானம் 12, 12:30க்கெல்லாம் இப்போ சொன்ன ஏதாச்சும் ஒரு இடத்துல வெயிட் பண்ணால் ஸ்லாட்டட் சர்வதர்ஷன் டோக்கனோ, பூதேவி காம்ப்ளெக்ஸில் வெயிட் பண்ணால் திவ்யதர்ஷன் டோக்கனோ கிடைக்கும். ஆதாரோட நம்ம வெயிட் பண்ணணும். ரூம் வேணும், லாக்கர் வேணும்னா கூட மார்னிங் டைமில் பிளான் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ that நமக்கு கன்ஃபார்ம்டாக கிடைக்கும். 300 தரிசனத்தில் சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்கு 2லேருந்து 4 மணி நேரம் ஆகலாம். டோக்கன் தரிசனத்தில் சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்கு 4லேருந்து 5 மணி நேரம் ஆகலாம். டைரக்ட் சர்வ தரிசனத்தில் சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்கு 24 மணி நேரம் ஆகிறதா டிடிடியில் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க.
நேற்று திருப்பதியில் சுவாமி தரிசனம் பார்த்த மொத்த பக்தர்களோட எண்ணிக்கை 76,181 பேர். உண்டியில் சேர்ந்த காணிக்கை 4.88 கோடி ரூபாய். முடிக்காணிக்கை கொடுத்தவங்க 33,874 பேர். டிடிடிலேருந்து வேறு எந்த அப்டேட்ஸ் வந்தாலும் ஷேர் பண்ணுறேன். எஸ்எஸ்பி லைஃப் ஸ்டைல் யூடியூப் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. திருப்பதி பற்றின அப்டேட்ஸ் டெய்லியும் ஷேர் பண்ணுறது நீங்கள் சுவாமி தரிசனம் பார்க்க போகிறப்போ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.